குருதேவ், சிவபெருமான் புட்டுக்கு மண் சுமந்தார், Sundarar க்கு பெண் பார்க்க தூது சென்றார் என்றெல்லாம் Madurai யில் மட்டுமே அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களின் வர்ணனை இருக்கிறது. உருவம் அற்ற பரம்பொருள் எவ்வாறு இதையெல்லாம் செய்தார்? இது புலவரின் கற்பனை என்று சிலர் சொல்கிறார். இதில் நிஜம் என்ன குருதேவ்?
வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கிறது. உங்களுக்கு நடக்கிறதோ இல்லையா? எத்தனை பேருக்கு அதிசயங்கள் நடக்கிறது? கை தூக்காம இருக்கலாம். பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கிறதே. இந்த அதிசயங்களோட ரகசியம் என்னன்னா, இறைவன் இருக்கின்றான், அந்த எல்லாமே இறைவனுக்கு அடிமையானது அப்படின்ற ஒரு பொருளை நல்லா விளக்கமாக நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கோசரம் தான் இதெல்லாம் இருக்கு. அதனால் அப்படியாச்சா, அப்படி ஆகலையா, இறந்த குழந்தை திருப்பி உயிரோட வந்துட்டானா, அதெல்லாம் ஆச்சா இல்லைன்னு ஆயிருக்கலாம், எல்லாமே நடந்திருக்க நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆல் பாசிபிலிட்டிஸ் தான் நம்ம நினைக்க முடியுமே தவிர, இப்போ உட்காந்து அதெல்லாம் ஆராய்ச்சி செய்து உட்காந்து பண்ணால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் முன்னோர்கள் எழுதினதுலெல்லாம் உண்மையும் இருக்கும், கொஞ்சம் கற்பனையும் இருக்கும், எல்லாம் கலந்து கலந்து தானே எழுதுறாங்க இல்லையா? இப்போ உங்களுக்கே நீ ஒரு வரலாறு எழுதுன்னு சொன்னால்.